நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா இந்த குளிரை தாங்குகிற திறன் இருக்கணும். ரொம்ப லைட்டாக குளிர்னாலே போத்திப்பாங்க. அந்த மாதிரி குளிரை தாங்குகிற திறன் வந்து ஒரு உடம்புல இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் வராது. அவங்க நல்லா தூங்கணுன்னா நல்லா போத்திக்கணும், அப்போ தான் தூக்கமே வரும். அப்போ கூட தூக்கம் வராது. அதனால் நல்லா தூங்குவதற்கு என்ன தேவை அப்படின்னா குளிரை தாங்குகிற திறன் நம்ம உடம்புக்கு வேணும். எவ்வளோதான் குளிராக இருந்தால் கூட பொதுவாக இந்த போத்திக்கணும், போத்திக்கிட்டால் தான் தூக்கம் வரும் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் எவ்வளோ தான் குளிர் இருந்தால் கூட அவங்க போத்திக்காமல் கூட படுப்பாங்க. ஃபேன்லாம் ஓடும், ஆனால் வந்து போத்திக்காமல் படுப்பாங்க. அந்த குளிரை வந்து தாங்கிக்கிற திறன் வந்து உடம்புக்கு வேணும். அப்போ தான் அதை வளர்த்துக்கணும். அதை வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வராதுக்கு என்ன காரணம்னா குளிரை தாங்குகிற அந்த குளிர் எல்லாமே வந்து என்னென்னா கடுங்குளிராக இருக்கலாம், இல்லை சாதாரண குளிராக இருக்கலாம். அந்த குளிர் வந்து நம்மளை தூங்க விடாது. அப்போ அதை எதிர்க்கின்ற திறன் நம்ம உடம்புக்கு இருக்கணும். அந்த குளிரை எதிர்க்கின்ற திறன், எதிர்த்து போராடுகின்ற திறன் நம்ம உடம்புல இருக்கணும். ஒரு உடம்புல ஒரு கதகதப்பான தன்மையை வந்து உடம்புல இருக்க வைக்கணும். அந்த வெளியில் எவ்வளோ குளிராக இருந்தால் கூட உடம்பு வந்து ஒரு கதகதப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த நல்ல தூக்கம் வரும். அதனால் வந்து அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அஸ்வகந்தா லேகியம் இருக்குல்ல, அதை சாப்பிடுங்க. அதை காலையில் இரவு சாப்பிட்டிங்கன்னா அந்த குளிரை தாங்குகிற தன்மை வந்து உடம்புக்கு வந்துடும். நல்ல தூக்கம் வரும். குளிரை தாங்குகிற தன்மை, நல்ல தூக்கம் வரும். அதை பின்பற்றி பாருங்கள், காலை மாலை. அது மாதிரி பகலில் வெயிலில் வந்து வெயிலில் ஒரு 11 மணி, காலை 11 மணிக்கு மேலே வர்ற வெயிலில் வந்து நின்றுக்கிட்டு எதுவும் எந்த வேலையும் பார்க்காதீங்க. அது வெயிலில் நின்றுக்கிட்டு வெயிலில் காஞ்சிக்கிட்டு எந்த வேலை பார்த்தீங்கன்னாலே இரவு தூக்கம் வராது. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக சூடாயிரும், இன்ஜின் சூடாயிரும். சூடாயிடுச்சுன்னா நம்ம நைட்டு தூக்கம் வராது, தூக்கம் வந்து குறைஞ்சிரும். அதனால் வந்து எவ்வளோ தான் வெயிலில் நின்றுக்கிட்டு நிறைய தண்ணி கூட நீங்கள் குடித்தா கூட, 3 லிட்டர் தண்ணி குடித்தா கூட இப்போ நீங்கள் வெயிலில் காஞ்சி போயிட்டு வெயிலில் வெயிலே நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறீங்கன்னு வைங்க, நைட்டு தூக்கம் போயிடும். அந்த மாதிரி உங்கள் வேலை இருக்குதா? வெயிலில் நின்றுட்டு பார்க்குற மாதிரியான வேலை உங்களுடையதா அப்படின்னா உங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் சரியாக தூக்கம் வராது. அப்புறம் வந்து ஒரு மே மாதம் நீங்கள் வந்து ஓட்டுநராக இருக்கீங்க. அப்போது அந்த சூடு, அந்த வெயில் சூடு, நீங்கள் வாகனம், நீங்கள் ஒரு கார் டிரைவராக இருக்கலாம், ஒரு லாரி டிரைவராக இருக்கலாம். அப்போ வந்து அந்த சூடு இருக்குல்ல, அந்த வெயில், ஒரு ஏப்ரல் மாத வெயில், மே மாத வெயில், ஜூன் மாத வெயிலில் வந்து நீங்கள் வண்டியிலே ஓட்டிகிட்ருப்பீங்க. அப்போது உங்கள் உடம்பு சூடாகுதுல்ல, அப்போ உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராது. அதனால் வந்து உடம்பை வெயிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல இரவு நேரத்தில் நல்ல தூக்கம் வரும். நிழல்ல இருந்து பார்க்குற மாதிரியான வேலைகளை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இரவு நேரத்தில் நல்லா தூக்கம் வரும். அப்புறம் வந்து குளிரிலிருந்து உங்களுக்கு தாங்குகிற தன்மை, குளிரிலிருந்து உங்கள் உடம்பை தாங்குகிற தன்மை இருக்கணும். உங்கள் உடம்புக்கு வந்து குளிரை தாங்குகிற தன்மை இருக்கணும் இரவு நேரத்தில். அப்படி இருந்துட்டாலே நம்ம எவ்வளோ குளிர் இருந்தால் கூட நம்ம போத்திக்கணும்னு விரும்ப மாட்டோம். போத்திக்காமலே படுத்து தூங்கலாம். போத்திக்காமலே நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்போம். அந்த குளிரிலிருந்து தாங்குகிற தன்மை, அது குளிர்லேருந்து தாங்குறதுக்காக தான் நம்ம போர்வெல்லாம் போத்திக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புக்கே அப்படி ஒரு தன்மை இருக்குது. குளிரை தாங்குகிற தன்மை நம்ம உடம்புக்கே இருக்குது, நம்ம தோலுக்கே இருக்குது. தோல் தான் உண்மையான இயற்கையான போர்வை. அதனால் நம்ம உடம்புக்கே அத்தகைய தன்மை இருக்குது. அதை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா போர்வைங்கிறது சும்மா ஒரு உதவி தான். போர்வையை நம்ம முழுக்க முழுக்க நம்பணுங்கிற அவசியம் இல்லை. போர்வை இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும், எனக்கு போர்வை இல்லைனாலும் நான் தூங்கலை அப்படின்ட்டு தேவையில்லை. அதனால் வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு வந்து குளிரை தாங்குகிற தன்மை இருக்குல்ல, அந்த தன்மைக்கு நாம் உயிர் கொடுக்கணும். அந்த தன்மையை நாம் எப்போவும் உயிர்ப்போடு வச்சுருக்கணும். அந்த தன்மையை நம்ம இன்னும் அந்த தன்மையை அதிகரிக்கின்ற ஆற்றலுடன் இருக்கின்ற அந்த ஆற்றல் குறைஞ்சி போகாமல், அந்த குளிரை தாங்குகிற ஆற்றல் குறைஞ்சி போகாத அளவுக்கு நம்ம அதை எப்போதும் பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தேவையான உணவுகளை நம்ம சாப்பிடணும், அந்த மருந்துகளை சாப்பிடணும், மருந்துகளையும் சேர்த்துக்கணும். அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. இந்த அஸ்வகந்தா லேகியத்தை சாப்பிடுங்க. அதை வந்து காலை இரவு அதை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குளிரிலிருந்து தாங்குகிற தன்மை உங்களுக்கு உடம்புக்கு வரும், நல்ல தூக்கமும் வரும், அசந்து சூப்பராக தூங்குவீங்க.